வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நேரம் இல்ல, சீக்கிரமா.
முதல் முறையா எம்பியா இருக்கீங்க Kerala இருந்து. ஆஹ் Kerala மாநிலத்துக்கு என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வரதுக்காக நீங்க
அவங்க கொடுத்த பிளெஸிங்ஸ். அப்ப என்ன பண்றதா இருந்தாலும் அவங்களுக்கும் போய் சேரணும். ஆனா நான் அவங்க கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னே, போலிங்க்கு முன்னே சொன்னேன், நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் எம்பியா எஃபெக்டிவா இருப்பேன்னு சொன்னேன்.
சார்? அதே
அதனால இப்ப வந்து அவங்க என்ன கவுன்சில்ல எடுத்திருக்காங்க. அப்ப மொத்தமா எங்க எந்த எந்த இடத்துக்கெல்லாம் போனோமோ பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும்.
தமிழ்நாட்டுல முக்கியமா பெட்ரோல் துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் இங்க மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள் வச்சிருக்கீங்களா? ஏன்னா
திட்டங்கள் இருக்கு. காவேரி பேசின்ல திட்டம் வந்து is in very thick waiting. அதெல்லாம் நடக்கணும். எல்லாம் பிளானிங்ல. நான் இப்பதான் வந்து எனக்கு டூரிசம் ஓகே, என் எந்த அளவுக்கும் போகலாம் சிந்தனை. ஆனா பெட்ரோலியம் வந்து டோட்டலி டெக்னிக்கல். நான் கத்துக்கிட்டு தான் எதுவும் எது பண்ணக்கூடியது எது பண்ணக்கூடாதது இதெல்லாம் வந்து நான் கத்துக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் சொல்றேன்.
இது பொலிட்டிக்கல் சார்ந்த கொஸ்டின். இப்போ வந்து நீட் தேர்வுக்கு வந்து actor actor Vijay வந்து actor Vijay actor Vijay
No politics, no politics, no politics, no politics, no politics. அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன், அதெல்லாம் administrational. If you want to play play politics then you can, but don't, please don't don't play politics.
Nirmala Sitharaman வந்து அஹ், மாநில அரசு ஒத்துழைப்பு இருந்தால் பெட்ரோலிய விலையை வந்து கம்மி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
ஐயா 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 ஐயா,
நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெட்ரோலிய விலையை கம்மி பண்ண ஜிஎஸ்டி கூட கொண்டு வர
சி விலை கம்மி பண்றத பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. அதுக்கான சரியான வழி எது அது யோசிச்சு எப்படி இந்த ஒரு திட்டம் வந்தது, ஆயில் கம்பெனிஸுக்கு எப்படி on not on a daily basis இது எப்படின்னு எனக்கு நான் கத்துக்கிட்டு படிச்சு வச்சிருக்கேன். நான் விளக்கமா வந்து சொல்லி எல்லாரையும் நான் வந்து கத்து வைக்க முடியாது. அப்ப அதுக்கெல்லாம் வழி வந்துடும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த crude oil, processed oil balance அதை அதையெல்லாம் பத்தி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வி எல்லாம் வராது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
நடிகர் விஜய் வந்து மாநில
சபரிமலை எல்லாம் யாரும் தொடாத ஐயா. தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உட்கார்ந்து இருக்காங்க. யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க.
சென்னை வந்திருக்கீங்க,
மொபைல் மொபைல் பிரதர்.
சென்னை என்ன என்ன வளர்த்துன இடம். எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு.
வந்திருக்கீங்க சார், அதுக்கான காரணம் என்ன ப்ரோக்ராம்?
தமிழ்நாடை நேசிக்கிறேன். பாசம் இருக்கு, பாசம் இருக்கு, புரிஞ்சுக்கீங்களா?